வணக்கம் நேயர்களே, இன்று அபிராமி அந்தாதியின் 46 மற்றும் 47ஆம் பாடல்களும் அதன் விளக்கங்களும் காண்போம். அந்தாதி 46. வெறுக்கும் தகைமைகள் செய்யினும் தம் அடியாரை மிக்கோர் பொறுக்கும் தகைமை புதியது அன்றே. புது நஞ்சைஉண்டு கறுக்கும் திருமிடற்றான் இடப்பாகம் கலந்த பொன்னே. மறுக்கும் தகைமைகள் செய்யினும் யான் உன்னை வாழ்த்துவனே. விளக்கம்: அபிராமி தாயே, ஆலகால விஷத்தை உண்டு அதனால் கருத்திருக்கும் கழுத்தை உடையவரான சிவபெருமானின் இடபாகம் அமர்ந்தவளே, சிறியோர்கள் செய்யக்கூடாத செயல்களை செய்துவிடுவர். அறிவிற் சிறந்த ஞானிகள் அதை பொறுத்து அருள்வதுண்டு. பொன் போன்றவளே, நான் தெரியாமல் நீ வெறுக்கும்படியான செயல்களை செய்தாலும் உன்னையே வாழ்த்தி வழிபடுவேன். இவ்வந்தாதியை கூறிவர நல்நடத்தை உண்டாகும். அந்தாதி 47. வாழும்படி ஒன்று கண்டு கொண்டேன், மனத்தே ஒருவர் வீழும்படி அன்று விள்ளும்படி அன்று, வேலைநிலம் ஏழும் பருவரை எட்டும் எட்டாமல் இரவுபகல் சூழும் சுடர்க்கு நடுவே கிடந்து சுடர்கின்றதே. விளக்கம்: அபிராமி அன்னையே, எனது தெய்வீக அனுபவத்தையும் ஆனந்தத்தையும் மற்றவர்களின் மனதில் நிலைநிறுத்த முடியாது. அதனை அவர்களுக்கு விளக்கி புரிய வைக்கவும் முடியாது. அபிராமி தாயே, நீ கடல்களுக்கும் ஏழு உலகங்களுக்கும் உயர்ந்த மலைகள் எட்டி நிற்கும் அரிதும் எட்டாதவள். இரவும் பகலும் உருவாக்கும் சந்திர சூரியருக்கு இடையே நின்று சுடர்விட்டு பிரகாசிப்பவள் அபிராமி அன்னை. இவ்வந்தாதியை கூறிவர யோகநிலை அடைய முடியும்.